இனிய வேளையிலே இங்கே கூடியிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி இந்த விழாவை துவங்கலாம் என்று நினைக்கிறேன். ஒரு இனிமையான தருணத்திலே நாம் அனைவரும் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் அனைவரையும் வரவேற்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்காக நான் உண்மை உள்ளபடியே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்ன அந்த பெருமகிழ்ச்சி என்றால், நம்முடைய தவமணி சார் அவர்கள் தன்னுடைய மிகச் சிறப்பான ஆசிரியர் பணியினை, இன்னும் சொல்லப்போனால் எனக்கு இது ஆரம்பிக்கும் போதே பல்வேறு நினைவுகள் வருகின்றன. அந்த அளவிலான தன்னுடைய ஆசிரியர் பணியினை மிகச் சிறப்பாக நிறைவு செய்து தன்னுடைய ஓய்வில்லாத இந்த ஆசிரியர் பணியின் ஆசிரியர் பணிக்கு மட்டும் நிறைவளித்து இன்றுடன் பணி நிறைவு பெறுகிறார். அவருடைய இந்த பணி நிறைவு விழாவில் கலந்து கொள்ள இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் முதலில் நம்முடைய மரியாதைக்குரிய வட்டார கல்வி அலுவலர் அம்மா அவர்களையும் இந்த நிறைவு விழாவுக்கு வருக வருக என்று அனைவர் சார்பாகவும் வரவேற்கிறேன். அதுபோல் அதுபோலவே நம்முடைய இந்த பணி நிறைவு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கவுன்சிலராக இருக்கின்ற பழனியண்ணன் அவர்களை அனைவர் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பின்னர் நம்முடைய நம்முடைய பகுதியிலேயே பள்ளிக்கு பள்ளி ஆசிரியர்களுக்கு மிகச்சிறந்த ஒத்துழைப்பு கொடுக்க கொடுக்கின்ற ஊராக பெயர் கிடைத்ததில் புதூர் மிகச் சிறப்பான ஒரு ஊர். அதை நான் நிஜமாகவே மகிழ்ச்சியாக சொல்கிறேன். புதூரில் நானும் பணிக்கு சேர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன. அஞ்சட்டி பகுதியிலேயே பணிபுரிகிறேன். நான் இதுவரை பார்த்த ஊர்களில் பள்ளிக்கு பள்ளி ஆசிரியர்களுக்கு தங்களுடைய முழு ஒத்துழைப்பும் வழங்குவதில் முதலிடம் பெறுகின்ற ஊர்களில் நம்மூரில் நம்முடைய இட பகுதிகளில் மிகச்சில ஊர்கள் இருக்கின்றன. அதில் முதன்மையான ஊர்களில் புதூரும் ஒன்று அப்படிங்கிறது நான் நிஜமாகவே மிக மிக மிக்க மகிழ்ச்சி. அந்த புதூரின் ஊர் இப்போ தற்போதைய ஊர்கவுண்டராக இருக்கின்ற ஊர்கவுண்டர் அவர்களையும் இந்த விழாவுக்கு வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக நம்முடைய தவமணி சார் அவர்களுடைய அப்பாயின்மெண்ட் செட் அது இல்லையா, அதே நேரத்தில் அப்பாயிண்ட் ஆனவர், அதே நேரத்தில் மிகச் சிறந்த நண்பர்கள். அவர்களுடைய இந்த ஆசிரியர் பணியிலும் சரி வாழ்விலும் சரி எல்லா விதமான இன்ப துன்பங்களிலும் அதுபோல் அவர்களுடைய உதவிகளிலும் இணைந்து பயணம் செய்கின்ற எங்களுடைய சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் எங்களுடைய அருள்தாஸ் சார் அவர்கள், அவர்களையும் இந்த விழாவுக்கு வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
அடுத்ததாக அடுத்த தலைமுறை வந்து விட்டது. இப்போ தொண்ணூற்றி ஆறில் நம்முடைய தவமணி சார், அருள்தாஸ் சார்லாம் அப்பாயின்மெண்ட்டு. அடுத்த தலைமுறையில் தொண்ணூற்றி ஒம்பது நாங்கள்லாம் உள்ளே வந்தோம். அந்த தொண்ணூற்றொம்பது செட்டில் இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு நண்பர் அந்தோணிசாமி அவர்கள் அவர்களை இந்த விழாவுக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். ஏன்னா அவர் இந்த பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் கூட, அதனால் அது இன்னொரு முக்கியமான விஷயம். அதுபோல் தொண்ணூற்றொம்பது செட்டிலேருந்து இன்றைக்கி தொடர்ந்து இங்கே பணியாற்றிட்டு இருக்கிற என்னுடைய அன்பு நண்பர் திரு குணசேகரன் அவர்களையும் இந்த விழாவுக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். அதை தாண்டி இந்த விழாவுக்கு அனை இந்த அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற நம்முடைய எங்களுடைய சக பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நம்முடைய பொதுமக்கள், பெற்றோர்கள், அதுபோல் பிற ஆசிரியர்கள், இந்த பள்ளியில் பணிபுரிகின்ற ஆசிரியர்கள், இந்த பள்ளிக்கு இந்த மாதிரியான ஒரு சிக்கலான காலகட்டம். ஏனென்றால் நம்முடைய பள்ளியில் வந்து நம்ம பகுதியில் நிறைய பேர் வந்து பணிமாறுதல் பெற்று வெளியே சென்று விட்டார்கள். அப்படி இருந்தும் இந்த தற்காலிக ஆசிரியராக இருப்பவர்கள் நிறைய பேர் வந்து மிக கடுமையான உழைப்பை கொடுத்து அந்த இந்த இடத்தில் வந்து பள்ளியினுடைய சிறப்பை, பள்ளி மக்கள் மாணவர்களுடைய கல்வி நலனை மேம்படுத்த ரொம்ப கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்ற நம்முடைய தற்காலிக ஆசிரியர், இந்த பள்ளியின் தற்காலிக ஆசிரியர் முதற்கொண்டு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடையும். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். அன்பிற்குரிய இப்பள்ளியின் தலைமையாசிரியர் தவமணி சார் அவர்களை வாழ்த்தியவர்களை பார்க்கும்போதே தெரியுது அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய பணியை தெய்வமாக நினைத்து, செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி தெய்வமாக நினைத்து அந்த பணியை செய்திருப்பார் என்று. எனக்கு இந்த இரண்டு ஆண்டு காலம் மட்டுமே ஆசிரியரை தெரியும். நான் ஃபஸ்ட் நாள் ஒரு ஸ்கூலை பார்க்கணும் அப்படின்னு வந்தது. புதூர் ச சித்தாண்டபுரமும் புதூரும் தான் ஃபஸ்ட் நாள் கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஆசிரியராக பணிபுரிந்த போதிலும், நான் சேலம் மாவட்டம் மேச்சேரி பிளாக்கு முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஆசிரியராக பணிபுரிந்தேன். இங்கே வந்து பார்வையிடும் பணிக்காக வந்தபோது முதல் நாள் நான் பார்த்த ஸ்கூலு சித்தாண்டபுரமும் புதூரும். ஏன்னா எனக்கு அங்கே என்ன சொன்னாங்கன்னா, தளி ஒன்றியமா, தளி ஒன்றியமெல்லாம் வெறும் மலைக்கரடாக இருக்குமே, அங்கெல்லாம் பிள்ளைங்க நல்லா படிக்க மாட்டாங்களே, அங்கெல்லாம் நீ போய், நாங்களாம் எங்கள் ஸ்கூல் அங்கே ஏ கிரேடில் வச்சுருந்தோம், நீ போய் பாரு அங்கே ஸ்கூலில் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட் நாள் வந்த ஸ்கூலை சார் அப்படி பார்த்து கூட்டு வந்தாருன்னு நினைக்கிறேன். நம்ம குணா சார் தான் கூட்டிகிட்டு வந்தார். ஃபஸ்ட் நாள் பார்த்த ஸ்கூலே வந்து ஏ கிரேட் ஸ்கூல் தான் பார்த்தேன் நான். ச நான் வரும் நான் ஒவ்வொரு முறை நான் நிறைய டைம் விசிட் வந்திருக்கேன் இங்கே ஏ புதூருக்கு நிறைய முறை வந்திருக்கேன். நான் வரும்போது ஒரு நாளைக்கு பார்த்தா ரெண்டாம் கிளாஸ் குழந்தைங்களும் சொல்லி கொடுத்துட்ருப்பார். ஒரு நாள் பார்த்தேன் எட்டாம் கிளாஸ் குழந்தைங்களுக்கு பாடல், தமிழ் பாடல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து உக்காந்த உடனே டிக்டேஷனாக அந்த பாடலை ஃபுல்லாக குழந்தைங்க எழுதி காட்டினாங்க. அது எங்களுக்கு மறும் மன நிறைவு. அடுத்து நான் ஒரு நாள் பார்த்தேன், ரெண்டாம் கிளாஸில் ஒரு நாலு குழந்தைங்களை மட்டும் ஆஃபீஸ் ரூமில் உட்கார வச்சு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஏங்க சார் இப்படி தனியாக உட்கார வச்சு சொல்லி கொடுத்துருக்குறீங்கன்னா, இவங்க கொஞ்சம் டல்லாக இருக்கிறாங்கம்மா, கொஞ்சம் எழுத்துக்கள் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ஒரு அதிகாரிக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. வந்து பார்த்தா எங்களுக்கு எங்களுக்கு என்ன, எல்லா குழந்தைங்களும் எல்லா ஸ்கூலும் எங்களுக்கு ஒரு தாய்க்கு பத்து குழந்தைங்க இருந்தாலும் பத்தும் சமமாக தான் பார்ப்போம். நம்ம எல்லா ஸ்கூல் குழந்தைங்களும் எல்லாமே படிக்கணும்னு நினைப்போம். இங்கே வந்து பார்க்கும்போது அந்த குட்டி குழந்தைங்களை கூட கூடிய எட்டாவது ஒரு தலைமை ஆசிரியர் வந்து குட்டி குழந்தைங்களுக்கு ரெண்டாம் கிளாஸ் ஆசிரியர்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு நான் போய் ஆஃபீஸில் சொல்லி பல இடங்கள்ல அவரை பாராட்டிருக்கிறேன். நான் எந்த இடத்துலையும் நிறைவாக பணி செய்கிறவங்கள நான் பாராட்ட ம பாராட்ட தயங்கினதே இல்லை. நான் இன்றைக்கி கூட நேற்றே நான் வந்து பத்திகவுனூர் போயிட்டு அட்டப்பள்ளம் போயிட்டு நான் அப்படியே ஊருக்கு போகிறதா பிளானில் போனேன், பிளானில் இருந்தேன். போயிட்டு மறுபடியும் திங்கக்கிழமை வரும்போது ஏதாவது ஒரு ஸ்கூலை பார்த்துட்டு இப்படி ஒசூர் போயிடுவேன். ஆனால் இவர் வந்து ஃபோன் பண்ணி சொன்னதுனால இவரை பாராட்டியே ஆகணும், நாம் வாழ்த்து சொல்லியே ஆகணும்னு திரும்ப வந்துட்டேங்க. அட்டப்பள்ளம் பார்த்துட்டு மறுபடியும் ஒசூர் போயிட்டு அப்புறம் காலையில் இப்படி வந்தேன். வந்து வாழ்த்துறதுக்கு தயங்கவே கூடாது, பாராட்டுறதுக்கு தயங்கவே கூடாது. யாரை அப்படின்னா தவமணி சார் மாதிரி தவமாய் செய்யும் தொழிலை செஞ்சவங்களை. நான் இன்றைக்கும் நான் க ஐம்பத்தி நாலு ஸ்கூல் பார்க்குறேன், இன்றைக்கும் இது மாதிரி ஸ்கூல் இருக்கணும்னு தான் நினைப்பேன். இது மாதிரி ஆசிரியர்கள் இருக்கணும், இந்த மாதிரி சாருங்களாம் இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பேன். இருந்தால் எனக்கு வந்து சர்வீஸ் இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது. இந்த ரெண்டு வருட காலமும் இது மாதிரி ஆசிரியர்கள் இருந்துட மாட்டாங்களா அப்படின்னு தொய்வாக இருக்கிறவங்களை கூட போய் போய் ஊக்கப்படுத்தி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அடிக்கடி விசிட் போவேன், சொல்லிக்கிட்டே இருப்பேன். கடுமையாக சொல்லி அவங்கள தண்டனைக்கு உரியவர்களாக்கி அவங்கள வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறத விட நம்ம சொல்லி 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 இவங்களோட அனுபவங்கள்லாம் சொல்லி நான் ப பல பேர் நான் சார்கிட்ட அனுபவம் கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி நம்ம வந்து சொல்லி சொல்லி அவங்கள நல்ல ஆசிரியர்களாக மாற்றிருவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல தான் மற்ற ஆசிரியர்களும் சார் மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் அவரோட உடல் நலமும் உள்ள நலமும் பெற்று வளமாக வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி வாழ்த்தி அமர்கிறேன்.
சிங்கப்பூர் எங்கேயோ டூரில் இருந்தார். தொடர்பு கொள்ள முடியாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில் தொடர்பு கொள்கிறோம். உங்களுக்கு அட்டப்பழம் சார் அப்படின்னு மரியாதைக்குரிய சீனிவாசன் சார் சொல்கிறாரு. இப்போ அவர் சொல்கிறாரு, எங்கே இருந்தாலும் எனக்கு பரவாயில்லைங்க சார், நம்முடைய வேலையை நாங்கள் சிறப்பாக செஞ்சுருவோம் அப்படின்ற ஒரு மனநிலையை அன்றே எடுத்துக்கொண்டார். எந்த ஆசிரியரிடமும் அவர் வந்து கோவப்பட்டதாகவோ கடிந்து கொண்டதாகவோ நான் பார்க்கவில்லை. மற்றவர்கள் எப்படி என்று தெரியவில்லை. ஆனால் யாரிடமும் அதிகமாக கோவப்பட மாட்டார்.
அதிகமாக டென்ஷன் எடுத்துக்க மாட்டார். பல நேரங்களில் நாங்கள் வந்து எங்களுக்குள்ளே பேசிக்குவோம், நாம் என்ன தான் சொன்னாலும் அவர் அவருடைய நிலையில் கரெக்டாக இருப்பாருங்க, நம்ம சொன்னன்றதுக்காக அதை விட்டு கொடுத்துட்டு வரமாட்டார் அப்படின்று ஒரு தனி கொள்கையோடு வாழ்ந்து இந்த இருபத்தெட்டு ஆண்டுகளில் சிறப்பான ஆசிரியர் பணியை செய்திருக்கிறார். சிறப்பான தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட எல்லா குழந்தைகளுக்கும் பாகுபாடின்றி வேண்டிய குழந்தை வேண்டாத குழந்தை என்றெல்லாம் பாகுபாடு பார்க்காமல் எல்லா குழந்தைகளுக்கும் சரிசமமான கல்வியை வழங்கியிருக்கிறார், சரிசமமான ஒழுக்கத்தை வழங்கியிருக்கிறார் என்பதில் இந்த இடத்துல பெருமையாக குறிப்பிட்டுக்கொள்ள நான் கடமைப்பட்டு இருக்கின்றேன்.
உடன் பணி அவர் கூட பணியாற்றுனதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நீண்ட நாள்கள் அவர் கூட பணி பகை பணி செஞ்சதில் ரொம்ப சந்தோஷம். அதே போல் குடும்ப நண்பராக ஒரு எனக்கெல்லாம் ஒரு அப்பா மாதிரி, சார் சொன்னார் அண்ணா மாதிரின்னு, எனக்கெல்லாம் ஒரு அப்பா மாதிரி எல்லா புத்திமதியும் சொல்லிக் கொடுப்பார். இந்த மாதிரி செய்யணும் முருகன், அந்த மாதிரி செய்யணும் முருகன் அப்படின்னு. அதே மாதிரி அவருடைய விஷயம்னாலையும் என்கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி செய்யலாமா இது அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி ஒரே என்னென்னா அவர் இப்போ பயன்படுத்தக்கூடிய phone number nine seven five one four two six two eight two அந்த நம்பர் நாங்கள்லாம் சேர்ந்து வாங்கினது. கூட அந்த நம்பர் வாங்கும்போது கூட இருந்திருக்கிறோம். சார் இதை எடுத்துக்கங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் எனக்கு மறக்கவே முடியாது. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம், அவங்க பசங்களுடைய படிப்பு விஷயம், அதே மாதிரி கல்யாணம் எல்லாத்துக்கும் கூப்பிட்ருவார். அதே மாதிரி எங்கள் வீட்டில் எந்த விஷயம் நடந்தாலும் கூப்பிட்ருவாங்க. அவங்களுடைய அக்காவும் அப்படி தான். சார் ஒரு படின்னா அக்கா பல இது வீட்டுக்கு போனால் டீ காஃபி அன்பாக பேசி எல்லாரையும் மதித்து அந்த அளவுக்கு பக்குவமாக பார்த்துக்குவாங்க. அந்த ஒரு ஆறுதலாக வந்து எங்களுக்கு இருந்துச்சு. அவர் இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு கடைசி வரையும் எங்கள் கூட வரணும்னு ஆசைப்பட்றோம். ஆனால் அவருடைய உடல்நிலை அந்த மாதிரி காரணத்தினால பணி நிறைவு பெற்று போகிறது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமாகவே இருக்குது.
இந்த பணி ஓய்வு விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய பணிவான மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு மீண்டும் தா தாய் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு நினைவுங்க. ஏன்னா இங்கிருந்து நான் போனவன் தான் அப்போ. அதனால் பொண்ணு தாய் வீட்டுக்கு போனால் எப்படி சந்தோஷப்படுமோ அது மாதிரி ஒரு மன நிறைவோடு தான் இந்த அதுவும் ஒரு குறிப்பிட்டு இந்த ஒரு நல்ல ஒரு விழாவில் நான் கலந்துக்கிறதுனால ஒரு ரொம்ப சந்தோஷம். அவர்கிட்ட இருந்து நிறைய கருத்து இது நாங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தோம், எடுத்துருக்கிறேன் அப்போ. ஏன்னா அவருடைய சின்சியாரிட்டி, அர்ப்பணிப்பு உணர்வு அந்த இதில், ஏன்னா அவர் முன்ன சொன்னார் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம வந்து அதுலேயே அடங்கிரும், ஞாபகம் வருதுன்றது அடங்கிரும். ஏன்னா இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்க வேண்டிய இதே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு அருமையாக பணி செய்யக்கூடிய நம்முடைய ஆசிரியர் இந்த நேரத்தில் வந்து ஒன்று கஷ்டமான ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். என்னென்னா அவருக்கு அவ்வளோ அருமையாக கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் இன்றைக்கி ஓய்வு பெற்றது மாணவ செல்வங்களுக்கு ஒரு கஷ்டமான ஒரு இதுதான்.